ஐயா சாமி, கதை கல்லு மாறும் பால்வடியோ மணிகது கை நிரம்பின கீழ்வடியோ. மணிக கருத்தானே அப்பா இருந்தா, மணிக கருத்தானே அப்பா இருந்தா, மணிகனுக்கு கண்ட பொருளும் வரும், மணிக அந்த காணாத்தி தண்ணி வரும். மணிக கருத்தானே அப்பா இல்ல, மணிக கருத்தானே அப்பா இல்ல, பணிகனுக்கு கண்ட பொருளும் வரல, பணிக்கு அந்த காணாத்து தண்ணி இல்ல. அது பச்சை மரம் பால் வடியும், அது பச்சை மரம் பால் வடியும், அது பானை நிரம்பினா கீழ்வடியும். மணிகத பச்சை மரம் பால் வடியோ, மணிகத பச்சை மரம் பால் வடியோ, மணிகது பானை நிரம்பினா கீழ்வடியோ. பணிக பாசமான அப்பா இருந்தா, பணிக பாசமான அப்பா இருந்தா, மணிகம் பார்த்த பொருளும் வரும், மணிக்கு அந்த பாலாத்தி தண்ணி வரும். ஆடி ஒரு நாளா, மணிக்கு புதன் ஒரு நாளா, மணிக புருஷன் குளிக்கும் நல்ல நாளா. ஐயோ சாமி, அது புதன் ஒரு நாளா, பணிக அந்த புதன் ஒரு நாளா, பணிக புருஷன் குளிக்கும் நல்ல நாளா, புருஷன் குளிக்கும் இந்த தண்ணிய, பணிக புருஷன் குளிக்கும் இந்த தண்ணிய, அது செங்கடலிலே நான் சேரும் அம்மா. பணிக புருஷன் குளிக்கும் இந்த தண்ணிய, பணிக புருஷன் குளிக்கும் இந்த தண்ணி, பணிக அது செங்கடலிலே நான் சேரும் அம்மா. திங்கள் ஒரு நாளா, பணிக அது திங்கள் ஒரு நாளா, தகப்பன் குளிக்கும் நல்ல நாளா. ஐயோ சாமி, தகப்பன் குளிக்கும் இந்த தண்ணியா. ஐயோ சாமி, தகப்பன் குளிக்கும் இந்த தண்ணி, அது பெருங்கடலிலே சேரும் அம்மா. ஆடி கிருத்திகையா, எனக்கு ஆடி கிருத்திகையா, எனக்கு அண்ணன் இல்லைனா பண்டிகையா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, என் கூட பிறந்த அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ட வருஷ வரும், அண்ணன் கொடி முன்ன வரும். என்ன என் கூட பிறந்த அண்ணன் இருந்திருந்தா, மணிக்கனுக்கு அண்டா வருஷ வரும், அண்ணன் கொடி முன்ன வருவா.
அது தை கிருத்திகையா, அது தை கிருத்திகையா, என் தம்பி இல்ல பண்டிகையா. ஐயோ சாமி, என் தம்பி இருந்திருந்தா, என் கூட பிறந்த தம்பி இருந்திருந்தா, மணிக்கு அது தவள வரிசை வரும், மணிக்கு என் தம்பி கொடினா முன்ன வரும். மணிக்கு என் தம்பி இருந்திருந்தா, என் கூட பிறந்த தம்பி இருந்திருந்தா, மணிக்கனுக்கு தவள வரிசை வரும், தம்பி கொடி முன்ன வரும். ஐயோ, என் மணிகனுக்கு மாலை கயிறு உண்டு, சீமானிகனுக்கு மாலை கயிறு உண்டு, மணிக்க மாத வீடும் தான் சொந்தம் உண்டு. மணிகனுக்கு மாலை கயிறு உண்டு, மணிக்க மாலை கயிறு உண்டு, மணிக்க மாதா வீடும் தான் சொந்தம் உண்டு. ஐயோ, என் மணிகனுக்கு மாலை பொருத்தம் இல்லை, மணிகனுக்கு மாலை பொருத்தம் இல்லை, பணிக்க மாதா வீடும் தான் சொந்தம் இல்ல. பணிகனுக்கு மாலை பொருத்தம் இல்லை, எஸ்சி மணிகனுக்கு மாலை பொருத்தம் இல்லை, மணிக மாதா வீடும் தான் சொந்தம் இல்ல. எனக்கு தாலி கயிறு உண்டா, எனக்கு தாலி கயிறு உண்டா, மணிகன் தாய் வீடுனா சொந்தம் உண்டா. ஆடிகத தாலி பொருத்தம் இல்லை, என் கூட பிறந்த செல்லம் ஆடி உனக்கு தாலி பொருத்தம் இல்லை, பணிக்கு அந்த தாய் வீடு தான் சொந்தம் இல்ல. அந்த தாலி பொருத்தம் இல்லை, பணிக்கு அந்த தாலி பொருத்தம் இல்லை, பணிக்கு தாய் வீடும் தான் சொந்தம் இல்ல. அந்த பூசும் திருநீரா, அடிக்க அந்த பூசும் திருநீரா, அடி உனக்கு பூஜை செய்யும் நான் பன்னீரா. அடி உனக்கு பூசும் திருநீரா, என் சீமானி உனக்கு பூசும் திருநீரா, பணி உனக்கு பூஜை செய்யும் நான் பன்னீரா. அந்த பூஜை முடிந்து வெளியே வந்தா, அந்த பூஜை முடிந்து வெளியே வந்தா, வாடிக்கு நீ பொண்ணு மணி அடிக்கும், பணிக்கு நீ போற இடம்னா பூ மணக்கும். வாடிக்கு நீ பொண்ணு மணி அடிக்கும், என் சீமானி உனக்கு பொண்ணு மணி அடிக்கும், பணிக்கு நீ போற இடம் தான் பூ மணக்கும். பணிக்கு நான் பாவியில பாவியானே, பணிக்கு நான் பாவியில பாவியானே, பணிக்கு அந்த படும் பாவிக்கு ஆளேண்டியா. பாடிக்கு நான் பாவியில பாவியானே, பணிக்கு நான் பாவியில பாவியானே, பணிக்கு அந்த படும் பாவிக்கு ஆளேண்டியா.
மணிக்கு நான் திக்கற்ற பிள்ளையானே, மணிக்கு நான் திக்கற்ற பிள்ளையானே, மணிக்கு அந்த தெருதினைக்கு ஆளுன்னு ஆண்டியா. மணிக்கு நான் திக்கற்ற பிள்ளையானே, பணிக்கு நான் திக்கற்ற பிள்ளையானே, பணிக்கு அந்த தெருதினைக்கு ஆளுன்னு ஆண்டியா. பணி உனக்கு ஆலஞ்சிறகெடுத்து, பணி உனக்கு ஆலஞ்சிறகெடுத்து, பணி உனக்கு அடி கிணறு நான் நீரெடுத்து, அந்த ஆத்தையோ தேடுவானோ, அந்த ஆத்தையோ தேடுவானோ, அந்த அள்ளி பாலினா ஊத்துவோனா. பணிக்கு நான் ஆத்தைய தேடுவானோ, பணிக்கு நான் ஆத்தைய தேடுவானோ, பணிக்கு உனக்கு அள்ளி பாலுனா ஊத்துவோனா. நாளைக்கு நம்ம கட்டி கருப்பூரண்டா, நாளைக்கு நம்ம கட்டி கருப்பூரண்டா, நாளைக்கு நம்ம கரையாத ராஜமங்கா. நாளைக்கு அந்த கல்லு மழை பேஞ்சிடுச்சே, நாளைக்கு அந்த கல்லு மழை பேஞ்சிடுச்சே, நாளைக்கு நம்ம தானா கரைஞ்சிட்டோண்டா. நாளைக்கு அந்த கல்லு மழை பேஞ்சிடுச்சே, நாளைக்கு அந்த கல்லு மழை பேஞ்சிடுச்சு, நாளைக்கு நம்ம தானா கரைஞ்சிட்டோண்டா. நாளைக்கு அது பிள்ளைக்காரு பூரண்டா, பணிக்கு அது பிள்ளைக்காரு பூரண்டா, பணிக்கு நம்ம பிரியாத ராஜமங்கா. அந்த பிஞ்சி மழை பேஞ்சிடுச்சே, அந்த பிஞ்சி மழை பேஞ்சிடுச்சே, நம்ம தானா தான் பிரிஞ்சிட்டோண்டா. பணிக்கு அந்த பிஞ்சி மழை பேஞ்சிடுச்சு, சீமானிக்கு அந்த பிஞ்சி மழை பேஞ்சிடுச்சு, பணிக்கு நம்ம தானா தான் பிரிஞ்சிட்டோண்டா. அது செண்டு மல்லி செடியும் மல்லியா, அது செண்டு மல்லி செடியும் மல்லியா, இன்னைக்கு நம்ம சேர்ந்து தான் பிறந்தோமோடா. அந்த செண்டு மல்லி வேற இருக்கு மனோஜ், எனக்கு அந்த செண்டு மல்லி வேற இருக்கு, பணிக்கு அந்த சதிகாரன் தான் எங்க இருந்தா. அந்த செண்டு மல்லி வேற இருக்கு சீமானிக்கு அந்த செண்டு மல்லி வேற இருக்கு, பணிக்கு அந்த சந்திகாரன் தான் எங்க இருந்தா. குண்டு மல்லி கொடியும் மல்லியா, அது குண்டு மல்லி கொடியும் மல்லியா, இன்னைக்கு நம்ம கூடி தான் பிறந்தோமோடா. அந்த குண்டு மல்லி வேற இருக்கு சீமானிக்கு அந்த குண்டு மல்லி வேற இருக்கு, பணிக்கு அந்த கொடும்பாவி நான் எங்க